அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு அதிமுக்கியமான அதி விரைவாக நாம் செய்ய வேண்டிய ஒரு பணியை குறித்து பேசுவதற்காகவே இந்த காணொளி. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக உமீத் போர்ட்டல் அப்படிங்கிற ஒரு தலைவாசல், அதாவது வக்ஃபு சொத்துக்களை பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒரு தலைவாசல் போர்ட்டல் இயங்குகிறது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் நாமும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அனைத்திந்திய முஸ்லிம் தனியார் சட்டமும் வழக்கு தொடுத்திருக்கின்றது. ஆனாலும் கூட அந்த வழக்குல பல்வேறு சில பிரிவுகள் நிறுத்தப்பட்டாலும் கூட இந்த உமீத் போர்ட்டல் அந்த பணிகளை உச்ச நீதிமன்றம் தடை செய்யவில்லை. இந்த சூழல்ல டிசம்பர் 4ஆம் தேதிக்குள், அதாவது மிக முக்கியமாக கவனியுங்கள், இடையிலே 6 நாட்கள் தான் இருக்கின்றது. இந்த காலகட்டத்திற்குள் முத்தவள்ளிகள், வக்ஃபை நிர்வாகம் செய்யக்கூடிய முத்தவள்ளிகள் பற்றிய விவரங்கள், அதே போல வக்ஃபு சொத்துக்களை இந்த உமீத் போர்ட்டலில பதிவு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் சேவ் வக்ஃப், அதாவது வக்ஃபை காப்பாற்றுவோம், அரசமைப்பை காப்போம் என்ற இயக்கத்தின் சார்பாக தமிழக அரசின் தலைமைச் செயலாளரை நேற்றைய தினம் இந்த சேவ் வக்ஃப் கேம்பெயினுடைய ஒருங்கிணைப்பாளர் இப்னு சவுத் அவர்கள் தலைமையில சந்தித்து நம்முடைய கவலைகளை எல்லாம் வெளிப்படுத்தினோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த வக்ஃபு முத்தவெளிகள் வக்ஃபு சொத்துக்களை பதிவேற்றக்கூடிய தொடக்க நிகழ்வுகளை விரைந்து செய்வதற்காக வேண்டி ஒரு முன்முயற்சியை செய்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில இது குறித்து தகவல்களை முத்தவழிகள் தெரிவிப்பதற்கான இடங்கள், உதவி மையங்கள் செயல்பட ஆரம்பித்திருக்கின்றது. நாளையிலிருந்து செயல்படுகிறது. அது சனி ஞாயிற்றிலும் ஞாயிற்றுக்கிழமையிலும் கூட செயல்படுகிறது. அங்கே உடனடியாக முத்தவழிகள் சென்று தங்களுடைய விவரங்களை கொடுக்க வேண்டும். அது பதிவேற்றம் செய்யப்படும். உடனே ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி முத்தவள்ளியுடைய செல்பேசியிலே வரும். அதற்காக காத்திருக்க வேண்டும். அந்த ஓடிபி வந்த பிறகு அந்த வக்ஃபுக்கு சொந்தமான சொத்துகள் தொடர்பான விவரங்களை முதல் நிலையில பதிவு செய்வதற்கான ஒரு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாடு அரசு செய்திருக்கக்கூடிய ஒரு முன்முயற்சி.
என்னென்ன இடங்களிலே இந்த நிலையங்கள் செயல்பட போகின்றன என்பது பற்றிய விவரங்கள் இந்த காணொளியில இறுதியில வரவிருக்கின்றது. அதே போன்று இது தொடர்பாக இந்த மண்டல வக்ஃபு கண்காணிப்பாளர்கள் அவர்களை இந்த தொடர்பான வக்ஃபு சொத்துகள் முத்தவலிகளை தொடர்பு கொள்வார்கள். இருந்தாலும் கூட நீங்களும் தொடர்பு கொண்டு இந்த பதிவுகளை நீங்கள் செய்வதற்கு அதிவிரைவாக இந்த தகவலை மக்கள் மத்தியிலே எடுத்து சென்று அதிவிரைவாக இந்த நிகழ்வுகளை முடிக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை. இதில் அனைவரும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுடைய முத்தவலிகளுக்கு இந்த தகவலை எடுத்து சென்று அவர்களுக்கு நீங்கள் உதவியாக இருந்து இந்த உதவி மையங்களுக்கு சென்றால் அங்கு இவை எல்லாம் பதிவு செய்யப்பட்டு பிறகு சென்னை, மதுரை, கோவை ஆகிய இடங்களில் வக்ஃபு அதிகாரிகள் மூலமாக அனைத்து தகவல்களும் இந்த உமீத் போர்ட்டலில் பதிவேற்றம் செய்யப்படும். உடனடியாக இந்த பணிகளை துரிதமாக செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கிறேன், இது அதிவிரைவாக செய்ய வேண்டிய அதி முக்கியமான ஒரு பணி. இதை சரியான முறையில் செய்து நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய அந்த கடமையை நாம் ஆற்றினோம் என்பதை உருவாக்க வேண்டும். நன்றி.